Taste Daily. Taste the Daily.
இது வந்து மாந்திரீகத்தினாலையும் நம்ம செய்வினை பண்ண முடியும், தாந்திரிகத்தினாலையும் செய்வினை பண்ண முடியும். இந்த சொல்லடி அப்படின்றது இருக்குது. சொல் அப்படின்றத நாம் வந்து அவங்கக்கிட்ட நாம் இத்தனை பவுன் வாங்கியிருக்கோம், அதே மாதிரி வந்து ஒரு இடத்துல போயிட்டு அடமானம் வச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த சொன்ன சொல்லே அவங்களுக்கு திருஷ்டியாக மாறும். ஒரு கண்ணு போட்டுட்டாங்க அப்படின்னா உப்பு தான் சிறந்த பரிகாரம். 9 2 18 வாழைப்பழம், 18 வெத்தலை, 18 பாக்கு, இதெல்லாம் வச்சு அதற்குண்டான தானியங்கள்லாம் வச்சு ஒரு குருக்கள்கிட்ட சொல்லி அர்ச்சனை பண்ணணும். அதே மாதிரி வந்து 9 தீபம் ஏற்றணும். இப்படி ஏற்றிகிட்டே வந்தாக்கா குடும்பத்தினுடைய அந்த சண்டை சச்சரவுகள் வராது. இது எந்த விதமான வந்துட்டு வேலையாக இருந்தாலும் 100% நடக்கும். இதை நம்பி பண்ணலாம். ஆனால் இது என்னன்னா, நீங்கள் உங்களுக்கு நடந்ததுன்னா அதை மற்றவங்கள்ட்ட சொல்லக்கூடாது. வேணால் இந்த சேனலை பார்த்து மற்றவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் என்ன அப்படின்னா, ஒரு சீக்ரெட் என்னன்னா, ஒரு பரிகாரமோ ஒரு சாமியோ நமக்கு பலன் கொடுத்துருச்சு அப்படின்னா அதை மற்றவங்ககிட்ட சொன்னோன்னா அந்த பலிதம் போயிடும். 11 ரூபாயை வந்து மஞ்சள் துணியில் கட்டிட்டு திருச்செந்தூர் முருகப்பெருமானை வேண்டிட்டு எழுதிட்டு அந்த சீட்டை வந்து அந்த மஞ்சள் துணியில் வச்சு முருகப்பெருமானை நினச்சி விளக்கேற்றிக்கிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் எந்த நேரத்தில் எது நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ நடக்கும். இதை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் கம்பல்சரி பண்ணுறது நல்லது. முடிஞ்சால் டைம் இருக்கிறவங்க டெய்லி சுக்கிர ஓரையில் பண்ணால் அதிர்ஷ்டம் என்பது தேடி வரும்.
The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ இப்போ வந்து ஒரு ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம பலன்கள் வந்து நிறைய பார்ப்போம். ஸோ பரிகாரங்களுக்குமே முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லா ஜோதிடர்களுமே சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில் என்னோட முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா, இந்த பில்லி சூன்யம் ஏவல் இது போன்ற பிரச்சனையில பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் சார்?
இந்த ஆன்மீகம் அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஜாதகத்திற்கு அப்பாற்பட்டது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் ஜாதகத்துக்கு அப்பாற்பட்டது கிடையாது. நமக்கு வந்து கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சனி கிரகமாகப்பட்டது நமக்கு வந்து ஜாதகத்தில் நம்மளுடைய லக்னத்திலிருந்து 6 8 12 அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, மங்கு சனி, மரண சனி, அதுக்கப்புறம் ஏழரை சனி, இந்த மாதிரி வந்து ஜென்ம சனி, இந்த மாதிரி சனிங்களில் வரும்போது சனி பகவான் அப்படின்றவர் வந்து மறைந்தால் மட்டுமே ஒருத்தவங்க நமக்கு வந்து ஒரு விஷயம் நமக்கு வந்து செய்வினை அப்படின்றத கொடுக்குறாங்க அப்படின்னா, வைக்கிறாங்க அப்படின்னா அது நமக்கு வந்து உடனே வேலை செய்கிறது. அப்போது மற்ற கிரகங்கள்லாம் நம்மளை வந்து காப்பாற்ற நினைக்கக்கூடிய ஒரு மத்தியில் இந்த சனி பகவான் அப்படின்றவர் வந்து மறைந்தால் மட்டுமே நமக்கு வந்து இந்த மாதிரி ஏழரை சனிகள் மூலியமாக பிரச்சனைகள் வரும்போது மட்டும்தான் அது வரலையும் மற்றவர்கள் செஞ்ச செய்வினை அப்படின்றது ஒதுங்கி இருக்கும். ஆனால் சனி பகவானுடைய அந்த ஒரு நேரம் வரும்போது அது தன்னால் நம்மளை வந்து அடைஞ்சிடுறது. அதுக்கு மேற்பட்டு தான் நம்மளுடைய பிரச்சனைகள் அப்படின்றது ஸ்டார்ட் ஆகுறது. அப்போ வந்துட்டு என்னாக்கா இந்த யந்திரம் அப்படின்றதும் இந்த செய்வினை அப்படின்றதும் இது வந்து மாந்திரீகத்தினாலையும் நம்ம செய்வினை பண்ண முடியும், தாந்திரிகத்தினாலையும் செய்வினை பண்ண முடியும். இப்போ மாந்திரீகம் அப்படின்றது வந்து பல விதத்தில் வந்து எந்திரங்கள் மூலியமாக, அப்புறம் மூலிகைகள் மூலியமாக இந்த மாதிரி பல விதமான ஒரு அமைப்புகளில் வந்து செய்கிறாங்க. அதை வந்து என்னன்னாக்கா நம்ம வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கு இப்போது எந்திரங்கள் அப்படின்றது வந்து கெட்டதுக்கும் இருக்குது, நல்லதுக்கும் இருக்குது. அப்போது கெட்டதுக்கு இருக்கக்கூடிய எந்திரத்தை அவங்க நமக்கு செஞ்சு வச்சாலும் கூட அதை நல்லதாக மாற்றி அதை வந்து தடுத்துக்கக்கூடிய ஒரு சக்தி நிறைய எந்திரங்கள் இருக்குது. அப்போ அந்த எந்திரங்கள் அப்படின்றது வந்து இப்போ எங்களை மாதிரி இருக்கிறவங்க கிட்ட அந்த எந்திரங்கள் அப்படின்றது நல்ல சக்திகளை வந்து கொடுக்கக்கூடிய எந்திரங்கள்லாம் இருக்கும். அப்போ அந்த மாதிரி வந்து ஒரு எந்திரங்கள் அப்படின்றது நாம் வாங்கி பூஜை பண்ணும்போது அவங்க ஏற்கனவே வந்து எந்திரங்கள் மூலியமாக கெட்டது செஞ்சு புதைச்சி வச்சுருப்பாங்க. அதை தடுத்து இருக்கக்கூடிய சக்தி அப்படின்றது வந்து இந்த எந்திரத்துக்கு உண்டு. அப்புறம் ஹோம விதானங்கள் மூலியமாக, அப்புறம் எந்திரங்கள் மூலியமாக, மந்திரங்கள் மூலியமாக, பரிகாரத்தின் மூலியமாக இந்த மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் நாம் வந்து பிரசன்ன ரீதியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ வந்து நம்ம என்ன ஒரு நல்ல விஷயம் செஞ்சாலுமே அதை யார்கிட்ட ஷேர் பண்ணிப்போம். இப்போ நம்ம ஒரு வீடு வாங்கிட்டோம் இல்லை ஒரு நகை வாங்கிட்டோம்னா ஷேர் பண்ணிட்டோம்னா சில பேர் வந்து அப்படியான்னு சொல்லி சந்தோஷப்படுறவங்களும் இருக்காங்க. சில பேர் ஓ அப்படியா அப்படின்ற மாதிரி கண்திருஷ்டி வைக்கிற மாதிரி பேசுறவங்களுமே இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பிரச்சனையில இருந்து நீங்கிறதுக்கான பரிகாரம் இருக்கா?
கண்டிப்பாக. அதாவது வந்து திருஷ்டிலே வந்து பார்த்திங்கன்னா கண் திருஷ்டி அப்படின்றது வந்து நமக்கு இருக்குது. கல்லடி பட்டாலும் சொல்லடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து சொல்லடி கண்ணடி அப்படின்றது கணக்கு இருக்குது. அப்போ இந்த கண் நம்ம வந்து கண்ணால் ஒரு விஷயம் வந்துட்டு ஒரு விஷயம் நான் பார்க்குறது வந்து நமக்கு வந்து வந்தாலும் கூட இந்த சொல்லடி அப்படின்றது இருக்குது. சொல் அப்படின்றது நாம் வந்து அவங்கக்கிட்ட நாம் இத்தனை பவுன் வாங்கியிருக்கோம், அதே மாதிரி வந்து ஒரு இடத்துல போயிட்டு அடமானம் வச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த சொன்ன சொல்லே அவங்களுக்கு திருஷ்டியாக மாறும். அப்போது வந்துட்டுனாக்கா இந்த கல் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கண்ணடி அப்படின்றது வந்து மற்றவங்கள்ட்ட ஒரு பொருளை வந்து நம்ம காமிக்கிறோம் அப்படின்னா அதில் வந்து சாதாரண கண்கள் இருக்குது, இரத்த கண்ணுன்னு இருக்கும். இந்த இரத்த கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்கள்ட்ட நம்ம ஏதாவது காமிச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து நிறைய திருஷ்டிகளை வந்து உருவாக்கும். அதுக்கு சிம்பிளான பரிகாரம் அப்படின்றது வந்து கல்லுப்பு தான் அதுக்கு வந்து சரியான பரிகாரம். அப்போ யாருக்கிட்ட நம்ம சொல்கிறோமோ ஒன்று வந்துட்டுனா அந்த இடத்துல வந்துட்டுனாக்கா நிற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ தரையில் நிற்கிறாங்க, அவங்களுடைய காலடி மண்ணை எடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து காலடி மண்ணை எடுத்துட்டு நீங்கள் உங்களையே சுற்றி போட்டுக்கலாம், நம்பர் 1.
ம். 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 ஓகே. ம்.
அப்புறம் சப்போஸ் அந்த இடத்துல வந்துட்டுனாக்கா வந்து மண் இல்லை, ஒரு சிமெண்ட்டு தரையில் தான் வந்துட்டு நிற்கிறாங்க, ஒன்றுமே யோசிக்க வேண்டாம்.
ம். ம்.
அந்த இடத்துல வந்து நின்ன இடத்துல கரெக்டாக நம்ம வந்து கரெக்டாக மார்க் வச்சுக்கணும். வச்சுட்டு போய் உப்பு எடுத்துகிட்டு வந்துட்டு அதே இடத்துல வந்து போட்டுட்டு நல்லா பரப்பிட்டு இவங்களுடைய திருஷ்டி எனக்கு எதுவாக இருந்தாலும் அது உடனே நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உப்பை அப்படியே ரெண்டு கையிலையும் எடுத்துட்டு லெஃப்ட்டு கையால் வச்சு, ஏன்னா எப்போவுமே லெஃப்ட்டு கை தான் பார்த்திங்கன்னா உடனே ஒரு விஷயத்தை செய்யும் ரைட்டு கையை விட.
ம். ஓகே. Okay, okay.
அந்த உப்பை என்ன பண்ணணும் அப்படின்னா 2 3 பக்கம் இப்படியும் 3 தடவை இப்படியும் சுற்றி அது மறுபடியும் இங்கே இருக்க கையில் வந்துட்டு மறுபடியும் 3 தடவை சுற்றிட்டு இருக்கிற உப்பை எல்லாத்தையும் சுற்றிடணும்.
ம். ம்.
சுற்றிட்டு அதை என்ன பண்ணணும் அப்படின்னா தண்ணியில் போட்டுடணும்.
ம்.
தண்ணியிலன்றது வந்து ஃப்ரெஷ் பண்ணி விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா மக்கில் போட்டுட்டு அது இது ஆன பிறகு அதுக்கப்புறமா ஊற்றிடலாம்.
ம். ஓகே.
இது வந்து உப்புக்கு அதிகமான பவர் உண்டு, ஓகேங்களா?
ம். ம்.
அப்படி இருக்கும்போது இதில் வந்து அந்த காலத்துலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மிளகு, உப்பு, கடுகு, முச்சந்தி மண், காலடி மண், வாசலில் இருக்கக்கூடிய மண், இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்ணெல்லாம் எடுத்து சேகரிப்பாங்க.
ஆமா. ம். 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 ம்.
இது வந்து வார திஷ்டிக்கே நமக்கு வந்து ஓகே ஆகும், மாத திஷ்டிக்கும் ஓகே ஆகும். ஆனால் ஒருத்தர் கண்ணு போட்டுட்டாங்க அப்படின்னா உப்பு தான் சிறந்த பரிகாரம்.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒற்றுமையான குடும்பம் அப்படின்னு எங்கன்னா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஜாயிண்ட் ஃபேமிலி அப்படிங்கிறதே ஒன்று இல்லை. ஆனாலுமே வந்து குடும்பத்துக்குள்ள நிறைய பிரச்சனைகள், அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சிக்கு இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கு பரிகாரங்கள் எதுனா இருக்கா சார்?
இப்போ நமக்கு வந்து கூட்டு குடும்பம் அப்படின்றது பார்த்திங்கன்னா குடும்பத்தை வந்துட்டு ஒன்று சேர்க்கறது அப்படின்றது சூரியன் தான்.
ம். ஓகே.
அப்போ வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு அப்பாவுக்கு சூரியன் அப்படின்றது நல்லா இல்லை அப்படின்னா அந்த இடத்துல கூட்டு குடும்பம் அப்படின்றது இருக்காது.
ம். இருக்கு.
அப்போது இதுக்கு வந்து சூரியன் தான் மெயினான ஒரு கிரகம்.
ம்.
எப்போவுமே இந்த சூரிய பகவானுக்கு நாம் வந்து காலங்காத்தால் சூரிய நமஸ்காரம் பண்ணுறது, ஆதித்ய கிருதையை சொல்கிறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து சூரியனை வழிபடுறது, நவகிரகத்தில் போய் சூரியனுக்கு அர்ச்சனை பண்ணுறது, வாராந்திரம் என்ன பண்ணணும் அப்படின்னா நவகிரகங்களுக்கு நம்ம வந்துட்டு அர்ச்சனை பண்ணும்போது சூரியனை பிரதானமாக வச்சு 9 கிரகங்களுக்கும் வந்துட்டு நம்ம விளக்கேற்றி தேங்காய், பழம், பூ, வெத்தலை பாக்கு, மொத்தம் 9 தேங்காய், 9 2 18 வாழைப்பழம், 18 வெத்தலை, 18 பாக்கு, இதெல்லாம் வச்சு அதற்குண்டான தானியங்கள்லாம் வச்சு ஒரு குருக்கள்கிட்ட சொல்லி அர்ச்சனை பண்ணணும்.
ம். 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 ம்.
அதே மாதிரி வந்து 9 தீபம் ஏற்றணும்.
ஓகே. ம்.
இப்படி ஏற்றிகிட்டே வந்தாக்கா குடும்பத்தினுடைய அந்த சண்டை சச்சரவுகள் வராது.
ஓகே. இது யார் சார் பண்ணணும்?
அப்படி
குடும்பத்துல உங்க தலைவர் அவங்க தான்.
தலைவர் பண்ணலாம், இல்லைன்னா அம்மா பண்ணலாம்.
ஓகே. ம்.
இது மாதிரி வந்துட்டு இருக்குது.
ம்.
அப்போ ஒரு கூட்டு குடும்பம் அப்படின்னா குடும்பம்னாலே வந்து சூரியன் தான்.
ம்.
அப்போ அந்த சூரியனுக்கு நம்ம பரிகாரம் பண்ணும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது அப்படின்றத வந்து எடுத்துக்கணும்.
ம். ம். ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். அடுத்த ஒரு கேள்வி பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்னால நிறைய பேர் வந்து நகை வந்து அடகு வைப்பாங்க. ஸோ அந்த அடகு வைத்த நகையை மீட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானிங் இருக்கும். ஆனால் மீட்க முடியாது. என்ன ப்ராப்ளம் பார்த்தா இதற்காக பரிகாரங்கள் கூட செய்யணும் அப்படின்வாங்க. ஸோ இதற்கான பரிகாரம் என்னவா இருக்கும் சார்?
இப்போது செவ்வாய்க்கிழமை என்ன பண்ணணும் அப்படின்னா, குளிகை நேரத்தில் ஒரு 11 ரூபா, அப்படி இல்லைன்னா 125 ரூபா செவ்வாய்க்கிழமை 12லேருந்து 1:30 மணி வரலையும் குளிகை இருக்கும்.
ம். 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 ம்.
இது கடனுக்காக மட்டும் கிடையாது.
ம்.
இப்போ நம்ம வந்து ஒரு வீடு வாங்கணும், ஒரு நகை வாங்கணும்.
ம்.
ஒரு நகையை வந்துட்டு நம்ம வந்து வச்சிட்டோம், அதை மீட்கணும்.
ம்.
அதே மாதிரி வந்து வீடு கட்டிட்டோம், பணம் இல்லை அப்படின்னு இதெல்லாம் வந்துட்டு இருக்கும்போது இதற்கு முக்கியமாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, 12 மணிக்கு செவ்வாய்க்கிழமை 12லேருந்து 1:30 மணிக்குள்ளே நல்லா தலைக்கு குளிச்சிடணும்.
ம். ம்.
குளிக்கும்போது பச்சைக்கற்பூரம் இருக்கு இல்லையா, அந்த பச்சைக்கற்பூரத்தை தண்ணியில் போட்டு தலைக்கு குளிச்சிடணும். குளிச்சுட்டு வந்துட்டு யாருக்கிட்டையுமே பேசக்கூடாது. பேசாமல் ஒரு 11 ரூபா திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு, அதை வந்து என்னென்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான் துணை அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அது ராமாயணம் மாதிரி எழுதக்கூடாது.
ம். ம்.
அதாவது வந்துட்டு என்னவோ ஒன்று தான்.
ம். ம்.
இப்போ வந்துட்டு என்னாக்கா வந்து எனக்கு கடனுக்கு பணம் வேணும், வீட்டுக்கு எனக்கு பணம் வேணும், அதே மாதிரி வந்து நான் வந்து எனக்கு இந்த மாதத்துக்கு வட்டி கட்டியே ஆகணும், என்னால் முடியல அப்படின்னா உங்களோட கோரிக்கை எதுவாக இருக்கோ அதை வந்து அந்த குளிகை நேரத்தில் வந்துட்டு வச்சு நம்ம வந்து இது முருகப்பெருமானுக்கு வச்சுட்டு வேண்டிக்கிட்டோன்னா கண்டிப்பாக வந்து நடக்கும்.
ம். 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 ஓகே. ம். ம். ம்.
இது எந்த விதமான வந்துட்டு வேலையாக இருந்தாலும் 100% நடக்கும்.
ஓகே.
இதை நம்பி பண்ணலாம்.
ம்.
ஆனால் இது என்னன்னா, நீங்கள் உங்களுக்கு நடந்ததுன்னா அதை மற்றவங்கள்ட்ட சொல்லக்கூடாது.
ஓகே.
வேணால் இந்த சேனலை பார்த்து மற்றவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் என்ன அப்படின்னா, ஒரு சீக்ரெட் என்னன்னா, ஒரு பரிகாரமோ ஒரு சாமியோ நமக்கு பலன் கொடுத்துருச்சு அப்படின்னா அதை மற்றவங்ககிட்ட சொன்னோன்னா அந்த பலிதம் போயிடும்.
ஓகே.
மறுபடியும் நீங்கள் அதை வேண்டிங்கன்னா நடக்காது.
ம். ம்.
இந்த மாதிரி வந்துட்டு ஒரு கணக்கு இருக்குது.
ஓகே.
அதனால் இது ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்றத எடுத்துக்கணும்.
ம்.
11 ரூபாயை வந்து மஞ்சள் துணியில் கட்டிட்டு திருச்செந்தூர் முருகப்பெருமானை வேண்டிட்டு எழுதிட்டு அந்த சீட்டை வந்து அந்த மஞ்சள் துணியில் வச்சு முருகப்பெருமானை நினச்சி விளக்கேற்றிக்கிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் எந்த நேரத்தில் எது நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ நடக்கும்.
ம். ம்.
நடந்த பிறகு திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு போயிட்டு அந்த உண்டியலில் காசை போட்டுட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு வாங்க.
ஓகே.
இது உலகத்தில் எந்த கேள்வியாக இருந்தாலும் நடக்கும். இன்க்ளூடிங் காதலாக இருந்தாலும், கல்யாணமாக இருந்தாலும், குழந்தையாக இருந்தாலும், வீடு கட்டுறதா இருந்தாலும், இடம் வாங்குறதா இருந்தாலும், இடம் விற்பனையாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் ஒரே பரிகாரம், வெற்றியான பரிகாரம்.
ஓகே சார், ரொம்ப எளிமையான பரிகாரமாகவுமே இருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எவ்வளோதான் ஹார்ட் ஒர்க் போட்டாலுமே அதுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம் இருக்கணும்னு வாங்க. நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணியுமே நம்மளுக்கு வந்து அதோட பலன்கள் இருக்காது. ஸோ அதிர்ஷ்டம் இல்லம் தேடி வருவதற்கான பரிகாரங்கள் எதனா இருக்கா?
அதிர்ஷ்டம் அப்படின்னாலே நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பச்சைக்கற்பூரம் தான். இப்போ வந்து என்னன்னாக்கா நம்ம வீடு அப்படின்றது வந்து எப்போவுமே நம்ம வந்து சுத்தமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறத விட வீடு வந்து ரொம்ப கம கம கமன்னு இருக்கணும். அதாவது வாசனையாக இருக்கணும் அப்படின்றது கணக்கு இருக்குது. அப்போது வாசனாதி திரவியங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஊதுபத்தி காலங்காத்தால் எந்திரிட்ட உடனே முதல்ல என்ன பண்ணணும், பச்சைக்கற்பூரம் இருக்கு இல்லையா, அந்த பச்சைக்கற்பூரத்தை நல்லா தண்ணியை போட்டுட்டு ஃபுல்லாக வீடை ஃபுல்லாக தெளித்து விட்டுறணும். நம்பர் 1. வாசல்லையும் அதே மாதிரி தொடச்சி விட்டுறணும். தொடச்சி விட்டுட்டு பச்சைக்கற்பூர தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாக வாசப்படியில் அந்த அருகால் இருக்கு இல்லையா, அதில் ஃபுல்லாகவே என்ன பண்ணணும், அதை வந்து துடைக்கணும். தொடச்சி முடிச்சிட்ட பிறகு இந்த அதிர்ஷ்டம் அப்படின்றத வந்துட்டு வரணும் அப்படின்னாக்கா இது ஒரு பெரிய பரிகாரம் மாதிரி. இது அதிர்ஷ்டன்றது நமக்கு வந்து மகாலட்சுமியினுடைய வரவு அப்படின்றது கணக்கு இருக்குது. இந்த மகாலட்சுமியினுடைய வரவு வேணும் அப்படின்னா வாசலில் மகாலட்சுமி படத்தை மாட்டுறது ரொம்ப தப்பு. நம்பர் 1. வாசலில் மாட்டாமல் வீட்டுக்குள்ளேருந்து மகாலட்சுமி அருகால பார்க்கணும், அந்த மாதிரி படத்தை மாட்டணும். அந்த மாதிரி படத்தை மாட்டிட்டு எப்போவுமே மகாலட்சுமி வந்து வாசப்படியை பார்க்குற மாதிரி இருக்குன்னு தவிர வீட்டு வாசலில் மாட்டக்கூடாது, அது தப்பு. அப்புறம் வந்து என்னன்னாக்கா வந்து ரெகுலராக செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா வந்து சுக்கிர ஓரை, இந்த ஓரையில் வாசப்படிக்கு தேங்காய் பழம் பூ வெத்தலை பாக்கு அப்புறம் உதிரிப்பூ எல்லாம் வச்சு மகாலட்சுமியுடைய அஷ்டோத்திரம் அதை வந்து என்னன்னாக்கா சொல்லணும். ஓம் மகாலட்சுமி நமக, ஓம் பிரகிருத்தியே நமக, இது மாதிரி வந்து மகாலட்சுமியினுடைய அஷ்டோத்திரம் சொல்லணும். இது முறை என்ன அப்படின்னா சாயந்தரத்தில் தான் பண்ணணும், இல்லைன்னா காலங்காத்தால் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணணும். இது எப்படி முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருகால நல்லா பச்சைக்கற்பூரத்தோடு தொடச்சிட்டு நல்லா வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதுக்கு பூவெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், கீழே வெளியில் கீழே உட்காந்துட்டு வாசப்படியை பார்த்த மாதிரி உட்காந்துட்டு பக்கத்தில் தேங்காய் பழம் பூ வெத்தலை பாக்கு அக்ஷதை எல்லாம் கற்பூரம் ஊதுபத்தி எல்லாம் சப்ஜெக்டாக எடுத்து வச்சுட்டு மகாலட்சுமியோட அஷ்டோத்திரம் 108 சொல்லி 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 அந்த வாசப்படியில் போடணும். அதுக்கப்புறமா தேங்காயை உடச்சி 2 வெத்தலை பாக்க பழம் அந்த வாசப்படிக்கு முன்னாடி வைக்கணும். ஊதுபத்தி ஏற்றணும். 2 பக்கமும் விளக்கேற்றணும். விளக்கு அப்படின்றது அந்த விளக்குலேயுமே வந்து பச்சைக்கற்பூரம் போட்டு விளக்கேற்றினோம்னா ஆகர்ஷண சக்தி. வெறுமனே விளக்கேற்றக்கூடாது. அப்போது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த விளக்கோட எண்ணெய் கூட பார்த்திங்கன்னா வாசனையாக வந்துடுது. ஆமாம், அதனால் வந்து அந்த மாதிரி வந்து பச்சைக்கற்பூரம் போட்டு விளக்கேற்றோம்னா நமக்கு காசுக்கு என்றைக்குமே தரித்திரம் வராது.
அதனால் வந்து விளக்கு ஏற்றிட்டு ஊதுபத்தி ஏற்றி கற்பூரத்தை ஏற்றிட்டு அதோடு நம்ம வந்து உள்ளே எடுத்துகிட்டு வரணும். இதை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் கம்பல்சரி பண்ணுறது நல்லது. முடிஞ்சால் டைம் இருக்கிறவங்க டெய்லி சுக்கிர ஓரையில் பண்ணால் அதிர்ஷ்டம் என்பது தேடி வரும் அப்படின்றது சொல்லலாம்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. ஸோ பரிகாரங்கள் சார்ந்த நிறைய கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொல்லிட்டு வரீங்க சார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம என்ன ஒரு விஷயம் எடுத்தாலுமே அதில் நிறைய தடைகள் ஏற்பட்டுட்டே இருக்கு. ஸோ சகல வித காரிய தடைகள் நீங்குவதற்கான பரிகாரங்கள் என்ன சார்?
அதாவது வந்து காரிய நிவர்த்தி, காரிய வெற்றி அப்படின்றது இருக்குது. அதாவது வந்துட்டு ஒரு காரியங்கள் அப்படின்றது நம்ம போகிறோம் அப்படின்னா எந்த காரியத்துக்கு போகிறோமோ பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு நாம் என்ன பண்ணணும், ஒரு 5 வெத்தலை, 5 வெத்தலையை வந்துட்டுனாக்கா வந்து என்ன பண்ணணும், என்ன காரியத்துக்கு போகிறோமோ அந்த 5 வெத்தலை அதில் ஹோல்ஸ் இருக்கக்கூடாது, கிழிஞ்சிருக்கக்கூடாது, முறம் மாதிரி வந்துட்டு வெத்தலை வந்து ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது, கொழுந்து வெத்தலையாக இருக்கணும். அதில் வந்து பேனாவில் என்ன பண்ணணும், அதை வந்து எழுதணும். நம்ம என்ன கோரிக்கையோ, ஒரு காரியத்துக்கு போனால் ஒரே கேள்வி தான். நம்ம 3 காரியத்துக்கு போவோம், மூணுமே வெற்றியாடுன்னு சொல்லக்கூடாது. அந்த மாதிரி வந்துட்டு 5 ஒரு கேள்வி இருக்குன்னா அந்த கேள்வி அப்படின்றது வந்து ஓம் காம் கணபதையே வரவரத சர்வ ஜனன்மே வசமானய ஸ்வாகா மம காரிய சர்வ காரியேஷு சர்வதா அப்படின்னு வந்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு அதில் வந்து எழுதணும். வக்ரதுண்ட மகாகாய கோடி சூரிய சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. இது வந்து மந்திரத்தை வந்துட்டு எழுதிட்டு என்ன கோரிக்கையோ அதை வந்துட்டு எழுதணும். எழுதிட்டு அதை என்ன பண்ணணும், வந்துட்டு அங்கே விநாயகர் கோயிலில் உண்டியில் வந்துட்டு போடுறது நல்லது. அப்படி இல்லைன்னா விநாயகர் பாத்திரத்தில் வச்சுட்டு வர்றது நல்லது. வச்சுட்டு ஒரு சூரத்தேங்காய், அவருக்கு எப்போவுமே சூரத்தேங்காய் ரொம்ப பிடிக்கும். அந்த சூரத்தேங்காயை வந்துட்டுனாக்கா உடச்சிட்டு போகணும். இந்த சூரத்தேங்காய் உடைக்கிறதுக்கு முன்னாடி 3 தடவை சுற்றிட்டு என் காரிய விக்னகங்களை தடையை வந்து நிவர்த்தி பண்ணு. விக்னம்னா தடைன்னு அர்த்தம். என்னை இந்த காரிய விக்னத்தை தடை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு போகும்போது நல்லாயிருக்கும். எப்போவுமே வந்துட்டு விநாயகரை வந்துட்டு ஒரு முக்கியமான காரியங்களுக்கெல்லாம் போகும்போது ஒரு அருகம்பில் வச்சு ஒரு தேங்காயை உடச்சி ஒரு தீபத்தை போட்டுட்டு போனீங்க அப்படின்னா அந்த காரியம் சக்ஸஸ். இதில் மாற்று கருத்து கிடையாது. அதே மாதிரி வந்து தடைகள் விலகணும் அப்படின்னு சொன்னாக்கா எப்போவுமே நாம் ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு எலும்புச்சம்பழத்தை எங்கேயாவது எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு முச்சந்தியில் எலும்புச்சம்பழத்தை காலால் நசுக்கணும். நம்மளுடைய உள்ளங்காலால் நசுக்கிட்டு எனக்கு போகிற காரியம் எந்த தடையும் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் எனக்கு நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு வலது காலால் நீங்கள் நசுக்கினீங்கன்னா போதுமானது.
ஏதோ வந்து ஒரு எதிரியை சந்திக்க போகிறீங்க, அவன் ரொம்ப பிரச்சனையானவன் அப்படின்னா லெஃப்ட் காலில் எலுமிச்சம்பழத்தை வச்சு நசுக்கிட்டு போனால் அவன் நமக்கு வந்து பிரச்சனை பண்ண மாட்டான். இது வந்துட்டுனாக்கா ஒரு கணக்கு. அதனால் வந்து காரிய தடங்கள் அப்படின்னால விநாயகர் தான். அப்போ விநாயகரை நம்ம மனசுக்கு எப்படி பட்டு வணங்குறோமோ அந்த அந்த நிவர்த்தி அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும்.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்போ மாங்கல்ய தோஷம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருந்துட்டு வருது. ஸோ மாங்கல்ய தோஷம் எதனால் ஏற்படுது, மேலும் அது என்ன மாதிரியான பரிகாரங்கள் செஞ்சு சரி பண்ணலாம் சார்?
மாங்கல்யம் அப்படின்றது வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா தோஷம் அப்படின்றது தனியாக ஒரு தோஷம் கிடையாதுங்க. ஒரு ஜாதகத்தில் வந்து சுக்கிர பகவான், ஒரு ஆணுக்கு சுக்கிர பகவானும் 7ஆம் இடத்துக்குரிய ஒரு கிரகமும் தான் நமக்கு வந்து தோஷத்தை குடிக்கக்கூடியது. இப்போது கலத்திர தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கலத்திர தோஷம் என்பது வந்து எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆணுக்கு நமக்கு வந்து சுக்கிர பகவான் எந்த இடத்துல இருக்கார் அப்படின்றத பார்க்கணும். அவர் அஸ்வினி மகம் மூலம், அதே மாதிரி வந்து திருவாதிரை சுவாதி சதயம், அடுத்தது பூசம் புனர்பூசம் பூசம், அடுத்தது அனுஷம், அடுத்தது உத்திரட்டாதி. இந்த மாதிரி நட்சத்திரங்களில் அவங்களுக்கு இருந்தது அப்படின்னா அது தோஷ ஜாதகம் அப்படின்றத எடுத்துக்கணும். அதே மாதிரி தான் பெண்ணுக்கும் அப்படி தான். ஒரு செவ்வாய் பகவான் அப்படின்றது வந்து அவங்களுடைய 7ஆம் இடத்த அதிபதி அப்படின்றது அஸ்வினி மகம் மூலம், பூசம் அனுஷம் உத்திரட்டாதி, திருவாதிரை சுவாதி சதயம், இந்த மாதிரி ஒரு 9 நட்சத்திரத்தில் அறிஞ்சவங்க தெரிஞ்சவங்க யாருக்காக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த மாதிரி நட்சத்திரத்தில் கண்டிப்பாக அமரக்கூடாது. அப்படி அமர்ந்ததுன்னா அவங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். கல்யாணம் ஆனாலும் அவங்களுக்கு வந்து நிச்சயமாக அவங்களுக்கு வந்து தடங்கள் ஏற்படும். அதனால் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தோஷம் அப்படின்றது வந்துட்டு இருக்கும். செவ்வாய் தோஷம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு லக்னத்திற்கு வந்து 4ல் இருந்தாலோ, லக்னத்திற்கு வந்து 7ல் இருந்தாலோ, லக்னத்திற்கு 8ல் இருந்தாலோ எல்லாருமே செவ்வாய் தோஷம்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. ஒரு பெண்ணுக்கோ ஒரு ஆணுக்கோ ஒரு சுக்கிரன் ஒரு செவ்வாய், ஆணுக்கு சுக்கிரன் இருக்கார் அப்படின்னா அந்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் இருக்கு இல்லையா, அந்த செவ்வாய் 4ல் உட்காந்து அந்த சுக்கிரனை பார்த்தாலோ, 7ல் உட்காந்து அந்த சுக்கிரனை பார்த்தாலோ, 8ல் உட்காந்து அந்த சுக்கிரனை பார்த்தாலோ, இல்லைன்னா 4 7 8 அது கூட சுக்கிரன் இருந்தாலோ கண்டிப்பாக ஆண்களுக்கு வந்து கண்டிப்பாக தோஷம் உண்டு அப்படின்றத சொல்லலாம். பெண்ணுக்கும் அப்படி தான். அதே மாதிரி அந்த செவ்வாயும் அவங்களுடைய 7ஆம் இடத்து அதிபதியும் கண்டிப்பாக வந்துட்டுனாக்கா செவ்வாயினுடைய பார்வையில் பட்டுச்சுன்னா அது செவ்வாய் தோஷம்.
சில பேர்லாம் வந்து 4ல் உட்காந்தாலே தோஷன்றாங்க. கிடையாது. செவ்வாய் வந்துட்டு அந்த செவ்வாய் வந்து 7ஆம் இடத்தை பார்க்கணும் பெண்ணுக்கு. அதே மாதிரி வந்து செவ்வாய் வந்து ஒரு சுக்கிரன் வந்து 4ஆம் இடத்துலையோ 7ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ உட்காரும்போது அந்த செவ்வாய் பார்த்தா மட்டுமே தோஷம் அப்படின்றத எடுத்துக்கணும். இதுதான் ஒரு கணக்கு இருக்குது. சப்போஸ் நாகதோஷம், இதுவும் பிரச்சனை இருக்குது. கேது பகவான் எப்பவுமே தோஷத்தை கொடுக்க மாட்டார். ஆனால் ராகு பகவான் தான் தோஷத்தை கொடுப்பார். ராகு பகவான் தோஷத்தை கொடுத்தார் அப்படின்னா அவர் வந்து ராகு பகவான் தோஷம் கொடுத்தாருன்னா சம்மந்தமே இல்லாத ஒரு வயசில் கல்யாணம் பண்ணி கொடுப்பார். ஆனால் இதுவே வந்துட்டுனாக்கா வந்து ராகு பகவானுடைய தோஷம் என்பது வந்து கல்யாணம் பண்ணிட்டு அதை வந்து சம்மந்தமே இல்லாமல் தடை பண்ணி விட்டுருவார். இதுக்கும் இருக்குது. அப்போ இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரனும், அதாவது ஆணுக்கு சுக்கிரனும் 7ஆம் இடமும், பெண்ணுக்கு செவ்வாயும் 7ஆம் இடமும், ராகுவனுடைய பிடியில் மாட்டினாலும், அதாவது ராகுவோடு சேர்ந்தாலும், அதே மாதிரி ராகுக்கு ஒரு கட்டுப்பாடு உண்டு. 3, 6, 11 இந்த மாதிரி இடத்துல இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இருந்தது அப்படின்னா அதுவே அவங்களுக்கு வந்து கல்யாண தோஷத்தை ஏற்படுத்தும். இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தோஷத்துக்கு பரிகாரம் அப்படின்னா முருகருடைய வழிபாடு. அந்த முருகனுடைய வழிபாடு அப்படின்றது வந்து வள்ளி தேவ சேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி. தனி முருகனை வணங்கக்கூடாது. இந்த மாதிரி தம்பதியராக இருக்கக்கூடிய எந்த இடத்துல இருந்தாலும், அது சென்னையில் இருந்தால் திருப்போரூர் போகலாம், ஓகேங்களா? அதே மாதிரி வந்து வடபழனி முருகன் கோயிலும் தனியாக இருக்குது. இந்த மாதிரி பக்கத்தில் வந்து முருகன் கோவில் எதனாவது இருந்ததுன்னா அங்கே இந்த தம்பதியினராக இருக்கக்கூடிய முருகனுக்கு செவ்வரளி மாலை 3, அதே மாதிரி வந்து 3 தேங்காய், 3 2 வாழைப்பழம், 6 வெத்தலை, 6 பாக்கு, இதெல்லாம் வச்சு அவங்களுக்கு வந்துட்டு நான் கல்யாணம், எங்களுக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு திணை மாவு அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த திணை மாவை வந்துட்டு அம்மா அவருக்கு வச்சு 10 பேருக்கு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி வள்ளிக்கிட்ட ஒரு 11 மஞ்சள் கயிறு, மஞ்சள் கோம்பு, தெய்வயானைக்கிட்ட ஒரு 11 மஞ்சள் கயிறு, மஞ்சள் கோம்பு வச்சு 10 11 சுமங்கலிகளுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. சீக்கிரமே கல்யாணம் ஆகும். செவ்வாய் தோஷத்துக்கு பரிகாரம் சுப்பிரமணியர் தான். ராகு தோஷத்துக்கு பரிகாரம் அப்படின்னா காளிக்கு பூஜை பண்ணலாம், காளியை வணங்கலாம். ஏன்னா காளி அப்படின்றது வந்து அவங்க ரொம்ப அங்கோரமானவளாச்சே, அவளை எப்படி போய் வணங்குறது அப்படின்னு நினைக்க வேண்டாம். கல்யாணம் ஆகணும்னா காளி கோயிலுக்கு போனால் ராகுனுடைய தோஷம் நீங்கும். அதே மாதிரி துர்க்கைக்கு ராகு கால நேரத்தில் செவ்வாய்க்கிழமை ராகு காலம், ஏன்னா வெள்ளிக்கிழமையும் வரும், இருந்தாலும் வெள்ளிக்கிழமையை விட ராகு காலன்றது செவ்வாய்க்கிழமை தான். அப்போ தான் வந்து நல்லா தலைக்கு குளிச்சுட்டு துர்க்கை அம்மன் நல்லா தலைக்கு குளிச்சுட்டு பெண்கள் வந்து தலைக்கு குளிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இப்படி ஹாயாக வந்துட்டு நகை இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பாளாம்.
ம்
அந்த சந்தோஷமான டைம் அப்படின்றது வந்து அந்த செவ்வாய்க்கிழமை ராகு காலம்.
ம் ம்
அப்போது ஒரு குடும்ப மேன்மைக்காக, ஒரு தொழில் மேன்மைக்காக, ஒரு உத்தியோகத்தினுடைய வந்து வளர்ச்சி பெருகணுன்றதுக்காக எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கணவன் மனைவியே ரொம்ப சண்டை போட்டுட்ருக்காங்க, அவங்களுக்கு கூட இந்த செவ்வாய்க்கிழமை பரிகாரம் அப்படின்றது உன்னதமானது.
ம் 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 ஓகே.
அப்போ அவளுக்கு வந்து ஒரு 27 எலுமிச்சம்பழம், 14 எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணிங்கன்னா மொத்தம் 28 வரும்.
ம்
அதில் ஒரு பீஸை எடுத்து வச்சுட்டு அதில் வந்து 27 தீபம், எலுமிச்சம்பழம் தீபம் ஏற்றிட்டு செவ்வரளி பூ வச்சுட்டு தேங்காய் பழம் பூ வெத்தலை பாக்கு வச்சு அர்ச்சனை பண்ணிவிட்டு அவளுக்கு வந்து ரெட்டிஷ் குங்குமத்தினால் தான் அர்ச்சனை பண்ணணும்.
ம் ம் ஓகே.
பண்ணிவிட்டு லெமன் இருக்கு இல்லையா, அந்த லெமனை புழியணும்.
ம் ம் ம்
புழிஞ்சு அதில் வந்து ஒரு வாட்டி என்ன பண்ணணும், சர்க்கரையை போட்டு கொடுக்கணும், ஒரு வாட்டி உப்பை போட்டு கொடுக்கணும்.
ஓ ம்
இது எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25 பேருக்கு ஒவ்வொரு வாரமும் கொடுத்து வந்தீங்கன்னா உங்கள் காரியம் அப்படியே சக்ஸஸாக நிறைவேறும்.
ம் Okay sir.
அதனால் இது பண்ணிங்க அப்படின்னா கல்யாண தோஷம் என்பது நீங்கும்.
ம்.
இந்த துர்க்கைக்கு பரிகாரம் பண்ணால் கல்யாணன்றது சீக்கிரமே குதந்துடும்.
Taste Daily. Taste the Daily.
The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.